Welcome to Amma Pappu story time. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை எது தெரியுமா? மாம்பழத்தோட சண்டையை பற்றின கதை தான் அது. என்னது, மாம்பழங்கள்லாம் சண்டை போடுதா அப்படின்னு தானே கேட்குறீங்க? என்ன எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போகலாமா? ஒரு மாமர தோட்டத்தில் ஒரு மாமரம் இருந்துச்சு. அதில் ஒரு மாங்காய் காய்ச்சிருந்துச்சு. ஒரு மாங்கான்னா ஒரே ஒரு மாங்காய் தான், ரெண்டு மாங்காய் மூணு மாங்காய்லாம் இல்லை, ஒரே ஒரு மாங்காய் தான் காய்ச்சிருந்துச்சு. அந்த மாங்காய் சுற்றி சுற்றி பார்த்துச்சு, நமக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்களா அப்படின்னு தேடிச்சு. ம்ஹும், எவ்வளோ தேடினாலும் ஒரு மாங்காயை கூட காணோம். அதனால் அந்த மாங்காய் ரொம்ப வருத்தமாயிருச்சு. இதை பார்த்து அந்த மாமரத்தில் உள்ள மாம்பூ எல்லாம் ஆறுதல் சொல்லுச்சு, கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாளில் நாங்கள் எல்லாரும் மாங்காயாக மாறிடுவோம், அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா விளையாடலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அப்படியா அப்படின்னு அந்த மாங்காய்க்கு நம்பிக்கையே வரல. ஆமான்னு சொல்லுச்சுங்க அந்த மாம்பூ எல்லாம். நீயும் பூவா தானே இருந்த, நாம் எல்லாரும் ஒன்றா தானே பூத்தோம், உனக்கு என்ன அவசரமோ நீ திடீர்னு காயாக மாறிட்ட, கொஞ்ச நாள் பொறு, நாங்களும் காயாயிருவோம், அப்போ உனக்கு நூற்றுக்கணக்கான நண்பர்கள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லுச்சுங்க. சரின்னு தலையாட்டுச்சு அந்த மாங்காய். நம்பிக்கையோட காத்திருந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த மாம்பூக்கள் எல்லாமே காயா மாறுச்சு. மரம் முழுக்க பச்சை பசேலு மாங்காயா இருந்துச்சு. இதனால் அந்த மொத மாங்காய்க்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்க. எல்லாரும் ஒன்றா விளையாடுவாங்க எப்போனாலும். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த மொத மாங்காய்க்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. நான் தானே முதல்ல இந்த மரத்தில் காய்ச்சேன், அப்படின்னா நான் தானே இந்த மரத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லுச்சு. ஹா ஹா அப்படின்னு சிரிச்சிச்சு இன்னொரு மாங்காய். அப்படின்னா நான் தான் இந்த முத முதல்ல இந்த மரத்தில் பூத்தேன், அப்போ நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லுச்சு. நீங்கள் ரெண்டு பேருமே ராஜா இல்லை அப்படின்னு சொல்லுச்சு இன்னொரு மாங்காய். இந்த மரத்திலேயே நான் தான் ரொம்ப பெரிய மாங்காய், அதனால நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லுச்சு அந்த மாங்காய். முட்டாள்களே, ராஜானா எங்க இருப்பாரு? உயரத்துல தானே. இந்த மரத்தோட உச்சி கொம்புல இருக்கிறது நான் தான், அதனால நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லுச்சு இன்னொரு மாங்காய். இந்த மரத்துல அதிக வாசம் கொண்ட காய் நான் தான், அதனால நான் தான் இந்த மரத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லுச்சு வேறொரு மாங்காய். என்ன போல சுவையான காய் இந்த மரத்துல எங்கேயுமே இல்லை, அதனால நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லுச்சு இன்னொரு மாங்காய். சும்மா இருங்க அப்படின்னு அதட்டுச்சு ஒரு மாம்பழம். நீங்கெல்லாம் இன்னும் பழுக்கவே இல்லை, நான் தான் முதல்ல பழுத்தேன், அதனால நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லுச்சு. இப்படியே இரவும் பகலுமா அந்த மரத்தில் உள்ள காய்ங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்துச்சுங்க. எல்லா காயும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தான் தான் ராஜா அப்படின்னு சொல்லிக்கிச்சுங்க. மற்ற காய்கள்லாம் அதை ஏற்றுக்காம இருந்துச்சுங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த மரத்தில் உள்ள எல்லா மாங்காயும் பழுத்துருச்சு. ஆனால் இப்போ யார் ராஜாங்கிற சண்டையும் தீரவே இல்லை. ஒரு நாள் அந்த மரத்தோட உரிமையாளர் அங்கே வந்தார். மரத்து மேலே ஏறி எல்லா மாம்பழத்தையும் பறித்து கூடையில போட்டுட்டாரு. கூடையில இருந்த மாம்பழங்கள்லாம் வெறுமையாக இருந்த மரத்தை பார்த்துச்சுங்க. இப்போ அந்த மரத்தில் யாருமே இல்லையே, எப்படி ராஜா ஆக முடியும் அப்படின்னு நினச்சிச்சுங்க. அப்போ கூடைக்குள்ளேருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. நான் தான் இந்த கூடையில முதல்ல வந்து விழுந்தேன், நான் தான் இந்த கூடைக்கு ராஜா அப்படின்னு சொல்லுச்சு ஒரு மாங்காய். அச்சோச்சோ, இவன் மறுபடியும் சண்டையை ஸ்டார்ட் பண்ணிட்டான்டா அப்படின்னு எல்லா மாங்காவும் துள்ளி குதிச்சு ஓடிருச்சுங்க. அவ்வளோதான். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.